கடுமையான ஆண்மை குறைவா ஒரே டோஸ்ல 7 யானை பலம் கொடுத்து மன்மதனா இவன் அப்படின்னு உங்க மனைவிய கதி கலங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தாங்க நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். பாருங்க, தாது ஊறும் தங்க உரக்குளிகை. இதுக்கு முன்னாடி பல குளிகைகள் சொல்லியிருக்கேன், ஆனா அதை எது செஞ்சு காமிக்கல. இப்ப வந்து லைவா உண்மையான சரக்குகளை வச்சு உங்களுக்கு இந்த காணொலியில காமிக்க போறோம். அதனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மிக அற்புதமா போட்ட 2 மணி நேரத்திலேயே அற்புதமா வயாகரா மாதிரி வேலை செய்யக்கூடிய ஒரு மருந்து தான். ஆனா வயாகரா அல்ல, இது சித்தர்கள் சொல்லி வச்ச அருமையான மருந்து. அவங்களுடைய ஆதார புத்தகங்கள் வந்து புலஸ்தரின் வாத சூத்திரம், அகஸ்தியர் பரிபூரணம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து தான் நாம அவங்க செய்முறையில என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வச்சுதான் செஞ்சு இருக்கோம். கவர்மெண்ட் பேன் பண்ணதை மட்டும் நாம இதுல ஆட் பண்ணல, மற்றபடிக்கு அற்புதமா வேலை செய்யும். Mr Ladies channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திகேயன், லக்ஷ்மி ஹெல்த் கேர் சென்டர்ல இருந்து. இப்ப பாருங்களேன், ஆண்களை இந்த காலத்தை அதிகமா பிடிச்சி ஆட்டக்கூடிய ஒரு பிரச்சனை, அவங்க மனசுல அதிக கவலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண்மை குறைவு தாங்க. அதை வெளியவும் சொல்ல முடியாம உள்ளவும் வச்சுக்க முடியாம என்ன பண்றதுன்னு நிறைய கவலைப்பட்டு உடம்பு வீணானதை தான் மச்சம், உடம்பு வீணானதை தான் மிச்சம். அங்க போய் மருந்து சாப்பிட்டு இங்க போய் மருந்து சாப்பிட்டு எதுவுமே சரியில்லை அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் டெய்லி வருது. அவங்களுக்காக சித்தர்களுடைய ஒரு அற்புதமான மருந்து தான் நாம இப்ப இதுல பார்க்க போறோம். இப்ப பாருங்களேன், இது யார் யாரு பயன்படுத்தலாம்? மனைவி உள்ள அனைவரும் பயன்படுத்தலாங்க. என்ன ஆகுது, சின்ன வயசுலயே கண்ட கண்ட வீடியோக்களெல்லாம் பார்த்து பிஞ்சிலேயே பழுத்து போயிடுறாங்க. அவங்களுக்கு இந்த கை விரல் எல்லாம் இப்படி கிடு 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 கிடுன்னு ஆடும். கண்ணு என்ன ஆகும் அப்படின்னா கண்ணை சுத்தி கருவளையும், ஒரு சிலருக்கு அப்படியே இந்த மண்டை ஓட்டுல கண்ணு இது இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி உள்ளார போயிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணங்கள்லாம் இப்படி ஒட்டி போயிருக்கும், வெயிட் லாஸ் ஆயிருப்பாங்க, ஒல்லியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா உடம்பே வந்து ஒரு ஷாக்கிங் கொடுக்கும், எந்த வேலையும் சுறுசுறுப்பா செய்ய முடியாது. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? அதிகமா விந்துவை வெளியேற்றினது தான். விந்து விட்டா நொந்து கட்டான்னு சொல்லியிருக்காங்க. நவீன மருத்துவத்துல வந்து கைப்பழக்கம் நல்லதுதான் கெட்டதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு வகையில கரெக்ட் தான். அளவோடு செய்யற வரைக்கும் உங்களுடைய இச்சைகளை போக்குறதுக்கு ஒரு வடிகாலா அமையும். அதுவே அளவுக்கு மீறினா என்ன ஆகும்? உடம்பு வீணாதான் போகும். அப்படி வீணா போனவங்களுக்கும் கல்யாணத்தை நினைச்சு பயப்படுவாங்க. கல்யாணம் பண்ணா மனைவியை எப்படி திருப்தி பண்றது, பிள்ளைங்க பெத்துக்க முடியுமா, பிரச்சனை அமை அப்படின்னு பயப்பட்டு தள்ளி போட்டுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கும் இந்த மருந்து அற்புதமா வேலை செய்யும். கல்யாணம் பண்ணி மனைவியை உள்ளூர்ல விட்டுட்டு வெளிநாடு போயிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு வருவாங்க. அப்ப அவங்களுக்கு வீக் ஆயிருக்கலாம். அதை எப்படி சொல்றதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கும் இந்த மருந்து வந்து ஒரு வரப்பிரசாதம். கல்யாணம் பண்ணி பிள்ளைங்க பத்து லைஃப்ல செட்டில் ஆகி வயசு ஆயிடுச்சு. என்னாச்சு? உடம்புக்கு தான் வயசு, மனசுக்கு கிடையாது இல்லையா? அப்ப அவங்க ஆசைப்படுவாங்க, இதுக்கு என்னடா பண்றதுன்னு யோசனை பண்ணும்போது இந்த மருந்து எடுத்தோம்னா ரொம்ப அற்புதமா செமையா வேலை செய்யுங்க. அந்த மருந்து தான் இது. வாங்க நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். எல்லா மூலிகைகளும் சுத்தி செஞ்சுதான் தயாரிக்கணும். சுத்தி அப்படின்னா ஒரு மூலிகை நல்ல குணம் கெட்ட குணம்னு இருக்கும். கெட்ட குணத்தை நீக்கிட்டு நல்ல குணம் மட்டும் வச்சு செய்யக்கூடிய மருந்து தான் சுத்தி முறை. அப்படி முறைப்படி சுத்தி செய்யப்பட்ட ஜாதிக்காய் தூள் 35 கிராம். அடுத்து ஜாதி பத்திரி தூள் அது வந்து ஒரு 35 கிராம். கிராம்பு என்ன பண்ணணும் அப்படின்னா அதோட மொட்டு இருக்கு பாத்தீங்களா, டாப்ல இருக்கிற மொட்டை எடுத்துட்டு லைட்டா வறுக்கணும். அது மாதிரி மொட்டோட வறுத்துறாதீங்க. அது மாதிரி சுத்தி செய்யப்பட்ட கிராம்பு தூள் ஒரு 35 கிராம். ஏல அரிசி அது வந்து ஒரு 35 கிராம். அதிமதுர தூள் அது வந்து ஒரு 35 கிராம். கசகசா தூள், இங்க நான் கசகசாவே காமிக்கிறேன், நீங்க அதை அரைச்சி தூளா தான் பயன்படுத்தணும். அது ஒரு 35 கிராம். அடுத்து வந்து தங்க பஸ்பம், இது பாரம்பரியமாகவும் செய்யலாம். நான் வந்து உங்களுக்கு டாபர் கம்பெனியுடைய தங்க பஸ்பம் கொண்டு வந்திருக்கேன். இதுதான். இது வந்து உங்களுக்கு எவ்வளோன்னா 200 மில்லிகிராம். இதனுடைய காஸ்டே வந்து ஏறக்குறைய 3000 ரூபா வருது. 200 மில்லிகிராம்னே 3000 அப்படின்னா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து சொர்ண வங்கம் அப்படின்னு டாபர் கம்பெனிலே விற்கும். அது இது மாதிரி இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா வெளியே வந்து மோஸ்ட்லி வந்து தங்க பஸ்பம்னு சொல்லிட்டு இது மாதிரி இந்த சொர்ண வங்கத்தை கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலி தங்க புஷ்பம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக தகதெல்லாம் மின்னாது. அப்படியே லைட்டா வந்து லைட்டா அந்த சாம்பலையும் நம்ம செங்கலையும் சேர்த்து அரைச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு கலர்ல மைல்டா இருக்குமே ஒழிய தக தகன்னு மின்னுறதெல்லாம் தங்க புஷ்பம் கிடையாது. சொர்ண வங்கம் இதை தான் தங்க புஷ்பம்னு சொல்லி நிறைய பேர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது மிகப்பெரிய கர்மா வந்து அவங்களுக்கு சேரப்போகுது. சரிங்க. கல்கண்டு ஒரு கிலோ, பால் தேவையான அளவு, நெய், இதெல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சூரணங்கள் எல்லாம் என்ன பண்ணணும், ஒன்னோட ஒன்று போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கல்கண்டு இருக்கு பாத்தீங்களா, கல்கண்டு என்ன பண்ணணும்னா விறகு அடுப்புல ஒரு வானொலியை வச்சு கல்கண்டை தூளாக்கி போடுங்க. அந்த தூள் மூழ்கிற அளவுக்கு சுண்ணாம்பு தெளிவு நீர் ஊற்றணும். சுண்ணாம்பு தெளிவு நீர்னா கல் சுண்ணாம்பு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்திலயோ ஒரு மண் பாத்திரத்திலயோ உள்ள போட்டு நீங்க சுடுதண்ணி ஊத்துனீங்கன்னா அப்படியே திபு திபு திபுன்னு எரிஞ்சு அணைஞ்சி அப்படியே என்ன ஆகுனா சுண்ணாம்புல இருக்க சத்து மட்டும் கரைஞ்சி இருக்கும், சுண்ணாம்புல கீழே படைஞ்சிருக்கும். அந்த தண்ணி தான் சுண்ணாம்பு தெளிவு நீர். அதை எடுத்து கல்கண்டு மூழ்கிற அளவுக்கு போட்டுக்கோ, ஊத்திக்கோங்க. ஊத்தி கொஞ்சம் எரிச்சு விடுங்க. எரிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே லைட்டா கல்கண்டா உருகி ஒரு பாகுப்பதம் வர்ற ஸ்டேஜில் வரும். உருகி பாகுப்பதம் வந்துடக்கூடாது, அதனால கேர்ஃபுல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த நேரத்துல என்ன பண்ணீங்கன்னா நாட்டு பசும்பால் ஒரு 1.5 லிட்டர் ஊத்துங்க. ஊத்தி நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு என்ன பண்றீங்க, பால் கொதிவடைகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். அந்த சூரணங்களை வந்து அதுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரே பண்ணி கலக்கிக்கிட்டே இருங்க. கலக்க கலக்க என்ன ஆகும், சூடு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அப்படியே நீர்ச்சத்து வத்தி கெட்டி ஆகும், ரவை மாதிரி வரும். அப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இது மாதிரி ஒரு பதத்துக்கு வந்துடும். பாருங்க, நான் அங்க செஞ்சு உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பதத்துக்கு வந்துடும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி பதத்துக்கு வரும்போது சட்டியில அடி பிடிக்கலாம். அப்ப என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் நெய் ஊற்றி நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிட்டு இதை எடுத்து ஒரு கல்வத்துல என்ன பண்ணணும், போடணும். போட்டு இப்ப என்ன பண்றீங்கன்னா தங்க பஸ்பம் அதுல ஆட் பண்ணணும். அந்த தங்க பஸ்பத்தை என்ன பண்ணணும்னா கல்வத்துல வந்து முதல்ல போடணும். அப்ப வந்து காத்தடிக்கிற இடத்துலயோ இல்ல ஃபேன் ஓடுற இடத்துலயோ வச்சு செய்யாதீங்க. ஏன்னா போட்ட வேகத்துல காத்து அடிச்சுட்டு போயிடும், பிறகு உங்க தங்க பஸ்பம் காலி தான். சரிங்களா? அதனால காத்தெல்லாம் இல்லாத ஒரு உள்ள அறையா இருந்தா கூட பரவாயில்ல, அதுல தங்க பஸ்பம் போட்டு இந்த மருந்தை போட்டு நல்லா 3 மணி நேரம் அரைங்க. இதுல வந்து சோம்பேறித்தனம் படாதீங்க. ஏன்னா தங்க பஸ்பத்தோட அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால எல்லாம் ஹோமோஜீனியஸ் மிக்சரா மாறணும் இல்லையா? அதனால ஒரு 3 மணி நேரம் நல்லா அரைங்க. அரைக்க அரைக்க ஒவ்வொரு பார்ட்டிகளும் நேனோ பார்ட்டிகளா மாறி பவர் அதிகமாகும். எடுத்து இது மாதிரி சின்ன உருண்டையா கோலி குண்டு மாதிரி இப்படிதான் உருட்டிக்கோங்க. ஸ்ட்ரைட்டா அது எல்லாமே உங்களுக்கு ரெடி வேலையா உருட்டி நான் கொண்டு வந்துட்டேன். அவ்வளவுதான். இப்படி கோலி குண்டால உருட்டிக்கிட்டு ஒரு தட்டுல நீங்க என்ன பண்றீங்கன்னா, சொர்ண பஸ்மான சொன்னா இல்லையா, அதை வந்து இப்படி போட்டு இப்படி பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கோலி குண்டு போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து இதுல கொட்டுங்க. கொட்டிட்டு ரைட்டா இப்ப இப்படியே இதை ஆட்டணும். இப்படியே சுத்தினோம்னா என்ன ஆகும் அப்படின்னா மேல வந்து ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். தெரியுதுங்களா? அவ்வளவுதாங்க. இப்ப பாருங்க, தங்க உர குளிகை 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்கும். விந்து ஊறும், ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சார்ட் அவுட் பண்ணும். இந்த மருந்து எடுத்து நல்லா இருக்கக்கூடிய குடும்பங்கள், ஏன் மற்ற குடும்பம்லாம் நல்லா இல்லையான்னு நீங்க கேட்கலாம். இந்த பிரச்சனையெல்லாம் என்ன ஆகுனா டைவர்ஸ் கேஸ் 30% வந்து இந்த செக்ஸுவல் டிசார்டரால கணவன் மனைவி திருப்திப்படுத்த முடியாதனால தான் ஆகுதுன்னு ஒரு சென்செக்ஸ் சொல்லுது. அது மாதிரி கோர்ட்டுக்கு போன கேஸ் நம்ம கிட்ட வந்து அந்த கணவனை நல்லாக்கி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி அவங்களை ஒன்னாக்குன கதையெல்லாம் நம்ம கிளினிக்ல நிறைய நடந்திருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து தான். உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி கிளியரா சுத்தமா கரெக்டா மருந்து பண்ணி பயன்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.